இந்த tea சாப்பிட்ற பழக்கம் இருக்கு, tea, இந்த tea biscuit, அதை மாற்றினாலே நம் ஆரோக்கியத்தை மீட்டு எடுக்க முடியும். ஒரு tea சார்ந்த ஒரு வரலாற்று கதையை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். tea நம்மளோட உணவா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு திரும்புற திசையெல்லாம் tea கடை. எங்க வாங்க ஒரு tea சும்மா சாப்பிட்டு போங்களேன்னு. ஒருத்தர் என்கிட்ட சிகிச்சை வரவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு நான் 15ல இருந்து 20 டீயை குடிப்பேன் அப்படிங்கிறாரு. எதற்காக சிகிச்சைக்கு வந்தாருன்னா, எனக்கு உடல் பருமன் கூடிட்டே போகுது, நான் முதல்ல நீங்க டீயை நிறுத்துங்க அப்படின்னு. அவர் அப்படியே ஷாக் ஆயிட்டாருங்க, tea குடிக்கிறதுல போய் உடல் பருமன் கூடுமாங்க? நிச்சயமாக கூடும். ஒரு டீயோடைய கலோரி 2 இட்லிக்கு சமம். நம்ம காலையில 4 இட்லியை முடிச்சுட்டு அது கூட ஒரு டீயை சாப்பிடுறோம். ஸோ கிட்டத்தட்ட 6 இட்லி. ஒரு நாளைக்கு 15 tea குடிக்கிறாங்க, 10 tea குடிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 30 இட்லிக்கு எக்ஸ்ட்ரா சாப்பிட்றோம். இப்போ எந்த அளவுக்கு கலோரியை நம்ம உடம்புல சேர்க்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால நமக்கு பிரச்சனை வரும். அந்த வரலாற்று கதையை நான் சொல்றேன். சீனாவில் இருக்கக்கூடிய சென்னாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மன்னர், கிட்டத்தட்ட கிறிஸ்து பிறப்பதற்கு 4500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பயணிச்சார். அவர் என்ன சொல்ல அப்படின்னா, அவர் ஒரு மருத்துவர், போற இடத்துலலாம் சுடு தண்ணி குடிக்கிறது அவருக்கு பழக்கம். ஒரு நாள் ஓய்வு இருக்கும்போது என்ன பண்றாரு, ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. அவருடைய பணியாளர் வந்து ஒரு கப்ல சுடு தண்ணியை வச்சு கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அவருக்கு தெரியாம ஒரு இலை அப்படியே பறந்து வந்து அந்த தண்ணியில விழுந்துருது. அந்த இலையை பார்க்காம எடுத்து அந்த தண்ணியை குடிச்சிடுறாரு. ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கு அதை குடிக்கும் போது. அப்பதான் அது என்னன்றதை பார்க்கிறாரு. அதுதான் நம்ம பயன்படுத்திருக்கக்கூடிய தே இலை. ஸோ அதற்கு அத்தனை புத்துணர்ச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். அதற்கப்புறம் கிட்டத்தட்ட 200-300 ஆண்டுகளாகத்தான் நம்ம இப்ப tea வந்து நம்மளோட பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா டீயை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, வெறுமனே tea தூள தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு, இல்லைன்னா கொதிச்ச தண்ணீரை tea தூள்ல போட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் வச்சு நம்ம கிரீன் டீ சாப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் அதனுடைய மருத்துவ பலன் கிடைக்கும். ஆனா நாம என்ன பண்றோம், கொஞ்சம் பாலை ஊத்தி சர்க்கரையை போட்டு டீயை பஞ்சாமிர்தமா மாத்தி குடிக்கிறோம். அதுதான் வழக்கம். அதுல எத்தனை கலோரிகள் கூடுது, அதனுடைய மருத்துவ பலனும் சிதைந்து போயிடுது. நிச்சயமா அதுல நீங்க குடிக்காதீங்க. அந்த ஒக்கினோவா மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்கள் டீயை குடிக்க மாட்டோம், டீக்கு பதிலாக நாங்கள் எடுத்துக்கொள்றது துளசி டீயை தான், ஆவாரம் பூ டீயை தான், கருஞ்சீரகம் சேர்ந்த டீயை தான் அப்படின்னு அவர்கள் தெளிவா சொல்றாங்க. நமக்கு தெரியாதா துளசி? நமக்கு தெரியாதா ஆவாரம் பூ? ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு பழமொழி நமக்காக தானே சொல்லிட்டு போனா எத்தனை பேர் நம்ம பயன்படுத்துறோம்? பயன்படுத்துறது கிடையாது. துளசியை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று தான் நம்ம இட்ட நம் முன்னோர்கள் தந்துட்டு போனாங்க. நாம என்ன பண்றோம், நம்ம வீட்டு முற்றத்தில் துளசி செடியை வச்சு தெய்வமா கும்பிட்டு சுத்தி வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு அது மேல இருக்க பொட்டை வச்சுக்கிட்டு அப்படியே கும்பிட்டுட்டு வந்துடுறோம். தினசரி ஒரு 5லிருந்து 10 துளசி இலைகளை அந்த தண்ணீரில போட்டு குடிச்சு பாருங்க, அத்தனை புத்துணர்ச்சி கிடைக்கும் நீங்க எடுத்துக்கக்கூடிய டீயை விட. கேன்சரை வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை அந்த துளசி டீக்கு இருக்குன்னு சொல்லி வெளிநாடுகள் ஆய்வு பண்றா. நம்ம ஊர் துளசி எடுத்து அவன் ஆய்வு பண்ணி பயன்படுத்துறான். நாம் அதை மறந்து மருத்துவமனை வாசலில் தவம் கிடக்கக்கூடிய சூழ்நிலையும் அவல நிலையும் இன்று உண்டாக்கிறது.
மெட்டபாலிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்திலே டாக்டர் ராபர்ட் லஸ்ஸிங்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மருத்துவ பேராசிரியர் அவர் கேட்கிறாரு, இந்த உலகத்திலே மிக அசுத்தமாய் இருக்கக்கூடிய இடம் எது என்று கேட்கிறார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய பதிலானது மிக வியப்பாக இருந்தது. எது தெரியுமா? நம்மளுடைய குடல் தான் இந்த உலகத்திலே மிக அசுத்தமான இடமாம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட், பீஸா, பர்கர் அந்த மாதிரி பல்வேறு வகையான துரித உணவுகளை நம்ம போட்டு திணிக்கிறதுனால நம்மளுடைய குடல் அசுத்தமாயிருது. அந்த குடல் அசுத்தமானது இன்று பல்வேறு தொற்றா நோய்களுக்கு அடித்தளம் இடுகிறது அப்படின்னு அருமையா அந்த நூலில் குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் ரெண்டே ரெண்டு வகையை மட்டும் சொல்லி முடிக்கிறாரு. என்ன விஷயம்னா, நம்மளுடைய ஆரோக்கியமா இருக்கணும்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, நம்ம கல்லீரலை பேணி காத்துக்கணும். இரண்டாவது, நம்ம குடலை சுத்தமா வச்சுக்கணும். இதையெல்லாம் நம் தமிழ் முன்னோர்கள் சொல்லிட்டு தான் போனாங்க. 6 மாதத்திற்கு ஒரு முறை பேதி மருந்தை எடுக்க வேண்டும் என்று. இன்னைக்கு அந்த கலாச்சாரம் முற்றிலுமாக மறந்து போய்விட்டது. இந்த குடலில் இருக்கக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய லட்சக்கணக்கான பாக்டீரியாக்களானது நமக்கு உடம்பை நன்மையில் பாய்க்கக்கூடியதாக இருக்கிறது. நம்ம இங்க இருக்கக்கூடிய துரித உணவுகளால் நம் குடலில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவை சிதைச்சிடுறோம். அது சிதைக்கிறதுனால வரக்கூடிய நோய்கள், தொற்றா நோய்கள்ல முக்கிய இடத்துல வரக்கிறது இன்னைக்கு லீக்கி கட் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய நோய். உங்க குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா சிதைஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு வரக்கூடிய முடக்குவாதமாகட்டும், சோரியாசிஸ் போன்ற ஆட்டோ இம்யூன் நோய்கள் எல்லாமே நம்ம குடல் சார்ந்த நம்ம குடலை செதுக்குவதால் வந்தக்கூடிய நோய்கள். இரண்டாவதா கல்லீரலை நம்ம பாதுகாத்துக்கணும். கல்லீரலை பாதுகாப்பா இல்லை அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம உணவு, துரித உணவாகட்டும், சுகர் ஸ்வீட் அண்ட் பிவரேஜஸ் சொல்லக்கூடிய குளிரூட்டப்பட்ட செயற்கை நிறமூட்டக்கூடிய பானங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறது மூலமா கல்லீரல் பாதிக்கப்படுது. இதை எப்படி காத்துக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய உணவு முறையில நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவு பழங்களை நிறைய எடுக்கணும். இரண்டாவதாக நஞ்சில்லாத உணவை எடுக்கணும். நம்ம வேலூர்ல காட்பாடியில மக்கள் நலச்சந்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமையில் நடக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. நஞ்சில்லாத உணவு, அதாவது பூச்சிக்கொல்லிகள் இல்லாத கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அந்த இடத்துல கிடைக்குது. எத்தனை பேர் தெரியும்? நம் அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் நாம் செய்ய வேண்டியது, இந்த கல்வி புத்தக திருவிழா வைத்து கல்வியை கொண்டாடுகிறோம், அதை போல ஆரோக்கியத்தையும் கொண்டாடணும். அடுத்த தலைமுறைக்காக நம் ஆரோக்கியத்தை எடுத்து செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் சுமையும் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் நாம் யாரும் அதற்காக மெனக்கெடுவதே கிடையாது. ஸோ நஞ்சில்லாத உணவு நமக்கு தெரிய பாரம்பரிய அரிசிகள்ல எத்தனையோ வகையான அரிசிகள், கிட்டத்தட்ட 70,000 வகையான அரிசிகள் இருந்திருக்கு. கருப்பு கவுனி ஆகட்டும், மாப்பிள சம்பா ஆகட்டும், கருங்குருவை, நீலம் சம்பான ஆக சிறந்த அரிசிகள் நம்ம ஊர்ல இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட பழக்கத்தில் இருக்கிறது வெறும் 20 வகையான அரிசிகள் மட்டும்தான். சமீபத்தில் ஒரு ஆய்வுல படிக்கிற நம்மளுடைய மாவட்ட செயலாளர் 2-3 முறை அந்த நிகழ்வை குறிப்பிட்டார். என்ன அப்படின்னா, கிரீன் tea குடிக்கிற பழக்கம். இந்த கிரீன் டீல இருக்கக்கூடிய EGCGன்னு சொல்லக்கூடிய எபிகேலோ கெட்டிச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருளானது நம் உடம்பை பல்வேறு தொந்தரவுகளிலிருந்து காப்பாத்தது. அதி முக்கியமாக நம்ம வயசாகாம இருக்கணும், என்னைக்கும் இளமையா இருக்கணும், நம்மளுடைய DNA தேய்மானம் அடையக்கூடாது அப்படின்னா இந்த EGCG பெரும் பங்களிப்பை கொடுக்குது.
நம்ம டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய, நம்ம மரபணுவில் இருக்கக்கூடிய டீலோமர்னு சொல்லக்கூடிய ஒரு உறை, நம்ம எப்படி காலுக்கு ஷூ போடுறோமோ அந்த மாதிரி நம்ம டிஎன்ஏ எக்ஸ் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதுக்கு கேப் போடக்கூடியது இந்த டீலோமர்னு சொல்லக்கூடிய பகுதி. அந்த டீலோமர் பகுதி சிதைவடைஞ்சதுன்னா நம்ம ஆயுட்காலம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு தலைமுடி வெளுப்பாயிடுச்சு, தோல் சுருக்கம் வந்துருச்சு, உடல் உபாதைகள் வருதுன்னா உங்க டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய டீலோமர் சிதைவடைய ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். அந்த டீலோமரை சிதைவடையாமல் காக்கணும்னா நாம் நஞ்சில்லாத உணவை, நஞ்சில்லாத பாரம்பரிய பானங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது எனக்கு அவசியமா இருக்கு. இந்த இடத்துல அதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.